கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்பதில் கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரர்களுக்கும் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த காணொலியை நீங்கள் பார்க்கிறவர்கள் தயவுசெய்து மற்றவர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்துங்கள். நீங்களும் இதை பார்த்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அது மாத்திரமில்லாமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த காணொலியை அனுப்பி அவர்களும் இந்த காணொலியை பார்ப்பதற்கு உதவி செய்யுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படி நாம் போகலாம். இன்றைக்கு நான் உங்களோடு கூட சங்கீதம் 119வது சங்கீதத்திலே 105வது வசனத்தை நான் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும்படி நான் விரும்புகிறேன். எல்லாரும் நன்றாக இந்த வசனத்தை அறிந்திருப்பார்கள். இந்த வசனம் சொல்வது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சங்கீதத்தை எழுதின தேவ மனிதன், கர்த்தருடைய மனிதன், அவருக்கு மிகவும் முக்கியமான ஒரு காரியத்தை இங்கே வலியுறுத்தி வைத்திருப்பதை இந்த வசனத்தினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் சொல்கிறார், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அது சொல்லுகிறார், என் பாதைக்கு அது வெளிச்சமாக, மிகவும் அந்த பாதையிலே அவர் பிரயாணம் பண்ணக்கூடியதாக இருக்கிறது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு மிகவும் தீபம் போன்று, அதாவது நான் போகக்கூடிய, நான் செல்லக்கூடிய பயணத்திலே நான் தனிமையாக இல்லை. குறிப்பாக தேவன் கூட இருக்கிறார். கூட இருப்பதற்கு இந்த அவர் கொடுக்கிற நம்பிக்கை இல்லாவிட்டால் விசுவாசம், தேவன் தான் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுவதற்கு அவர் இங்கே ஆதாரமாக காண்பிக்கிற ஒரு விடயம் என்னவென்றால், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமாக இருக்கிறது. ஒரு இருண்ட பகுதியாக இருக்கலாம், இல்லாவிட்டால் இடம் தெரியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம்.
எதுவுமே புரியவில்லை, எப்படி செல்வதென்ற ஒரு ஏக்கம் அவருடைய வாழ்க்கையிலே காணப்படலாம். அவை எல்லாவற்றிலும் இருந்து அந்த நெருக்கத்தை, அந்த துக்கத்தை, அந்த இருளை, அந்த பாதை தெரியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்து அவர் கடந்து போவதற்கு தேவனுடைய வார்த்தை அவருக்கு மிகவும் கால்களுக்கு தீபமாகவும் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருந்திருக்கிறது என்பதை ஆதாரபூர்வமாகவும் அது மாத்திரமல்ல அனுபவ ரீதியாகவும் ஆண்டவர் என்னோடு கூட இருந்தார் என்ற ஒரு சத்தியத்தை இந்த வேத வார்த்தையினூடாக நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, அருமையான சகோதரி சகோதரியே, இந்த சங்கீதத்தை எழுதின தேவ மனிதன் சொல்லுகிறார், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம். எத்தனை பேர் நாம் சொல்ல முடியும், ஆண்டவருடைய வசனம் என்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும், ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு போதுமானதாக இருக்கிறது, ஆண்டவருடைய வார்த்தை என்னை சரியாக நடத்தும் என்கிற அறிவை நாம் எத்தனை பேர் பெற்றிருக்கிறோம்? அருமையான சகோதரி சகோதரியே, நாம் அனைவரும் தேவனுடைய வார்த்தையை பார்க்கும் பொழுது இந்த ஊழியக்காரன், இந்த தேவ மனுஷன் சொல்கிறார், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமாக இருக்கிறது. எவ்வளவு அனுபவித்து அறிந்து உணர்ந்து இந்த வேத வசனத்தை அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆம், அருமையான தேவனுடைய வார்த்தை. இதை அநேகர் பாடமாக்கி வைத்திருக்கலாம். அநேகர் இந்த வசனத்தை குறித்து நீங்கள் போதித்திருக்கலாம். எத்தனையோ செய்திகளை நீங்கள் கேட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு செய்தியாக இதையும் நீங்கள் விட்டுவிடாதபடி எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுடைய வார்த்தையை எடுத்து அபியாசப்படுத்துவது மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தையை நாம் சொல்லுவோம். ஆண்டவருடைய வார்த்தை, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமாய் இருக்கிறது என்ற ஒரு அனுபவத்தை ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு இருண்ட ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் காணப்படலாம். பாதை தெரியவில்லை, போகிற இடம் தெரியவில்லை, எல்லாமே இருட்டாக இருக்கிறது, வழி புரியவில்லை, எல்லா பாதைகளும் அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். அப்படிப்பட்ட அனுபவத்திலே நீங்கள் ஒருவேளை கடந்து போகலாம். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற நண்பு சகோதரி சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம், அது மாத்திரமல்ல என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது என்று அருமையான சங்கீதக்காரன் இந்த வேத வார்த்தை ஊடாக சொல்லுகிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இருண்ட ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம். அது மாத்திரமில்லாமல் நீங்கள் பாதை தெரியாத ஒரு மனிதன் போல, பாதை தெரியாத எங்கு செல்வது ஏது செய்வது என்ற அறியாத ஒரு நபராய் கூட நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறவராக இருக்கிறார். இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னால் இன்றி ஒருவனும் பிதாவிடத்தில் வரான் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. இயேசு நமக்கு வழியாகவும் சத்தியமாகவும் ஜீவனுமாக இருக்கிறார். ஆண்டவரை அறியாத நபராக நீங்கள், ஆண்டவராகிய இயேசுவை அறியாத நபராக நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசு உங்களை நேசிக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் இந்த ஆண்டவரை பின்பற்றுகின்ற பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு அவருக்கு சொந்தமான மக்களாக, இந்த தேவனை தெய்வமாய் கொண்ட ஜனமாக, பாக்கியமுள்ள ஜனங்களாக நீங்கள் மாறுகின்ற பொழுது நானும் நீங்களும் சொல்ல முடியும், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது என்று நீங்கள் சொல்ல முடியும். ஒரு நெருக்கமான பாதையிலே நீங்கள் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது அந்த தேவ மனிதனுக்கு, அந்த சங்கீதக்காரனுக்கு ஆண்டுடைய வார்த்தை அவருடைய கால்களுக்கு அது தீபம் போன்று இருந்தது. அவர் போகிறதான அந்த பாதையை காண்பித்து கொடுப்பதற்கு, நடந்து போவதற்கு, செல்வதற்கு ஆண்டுடைய வார்த்தை தீபம் போல இருந்தது. அது மாத்திரமில்லை, அவருடைய வார்த்தை, அவருடைய வசனம், தேவனுடைய வார்த்தை அவருடைய பாதையிலே அவர் சரியாக செல்வதற்கு வெளிச்சமாக, மிகவும் பிரகாசிக்கத்தக்கதாக, தெளிவாக அவர் செல்லுவதற்கு போதுமான உதவியை தேவனுடைய வசனம் கொடுத்ததாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதரன் சகோதரியே, இந்த தேவனுடைய வார்த்தையை நீங்கள் ரசித்து ருசித்து நேசித்து தேவனுடைய வார்த்தையை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது, கேட்கும் பொழுது, படிக்கும் பொழுது, ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த வார்த்தை நம்மோடு கூட பேசும். ஆண்டவர் வார்த்தையூடாக நம்மோடு கூட இடைப்படுவார். நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையை ஆண்டவர் கட்டுவார், உற்சாகப்படுத்துவார். வழி இதுவே, நடவுங்கள் என்று சொல்லுகிற சத்தம் நம்முடைய காதிலே கேட்டு ஆண்டுடைய சித்தத்தை செய்ய தேவன் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வேளையிலே ஆண்டவருடைய வாழ்க்கைக்கு, தேவனுடைய வார்த்தைக்கு நேராக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒப்பு கொடுப்போமானால், நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்கு முன்பதாக ஒப்பு கொடுப்போமானால், நானும் நீங்களும் சொல்ல முடியும், வேதம் சொல்லும்படி, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது என்ற ஒரு அருமையான சத்தியத்தை, அருமையான தேவனுடைய வார்த்தையை ருசிக்கிற மனிதர்களாக, மக்களாக நாம் மாற தேவன் நமக்கு உதவி செய்வாராக.
இதுவரைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரி சகோதரியே, இந்த வேளையில் உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்க, தேவ சித்தத்தின்படி வாழ ஆண்டவர் அனுக்கிரகம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு, விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் தேவன் கட்டாயம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்து உங்கள் கால்களுக்கு அவர் தீபமாகவும் உங்களுடைய பாதைக்கு அவர் வெளிச்சமாகவும் அவருடைய வார்த்தையை தந்து உங்களை நடத்துவதற்கு அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு அருமையான நண்பர்களே, சகோதரர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களானால் தேவன் உங்களை நடத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். வழி தெரியாத சூழ்நிலையில் இருக்கலாம், திசை தெரியாமல் பாதை மாறின மனிதராக நீங்கள் இருக்கலாம். உங்களை நடத்துவார் கர்த்தர், கடைசி வரை நடத்துவார், முடிவு பரியந்தம் நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு கூட கண்களை மூடி நாம் ஜெபத்தோடு இந்த செய்தியை நாம் நிறைவு செய்வோம். பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கட்டும் என்ற இந்த வார்த்தை எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரமாக, ஆண்டவரே, இது எங்களுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக மாறுவதாக என்று ஜெபிக்கிறேன். இந்த நாளை ஒப்புக் கொடுக்கிறேன் கர்த்தாவே. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த வார்த்தையுடைய வாழ்க்கையில் அற்புதமாய் மாறுவதாக என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.